நீங்கள் கேட்கவிருப்பது சிவா முத்தொகுதி ஒன்று, Meluhavin Amarargal. எழுதியவர் Amish Tripathi. தமிழில் பவித்ரா ஸ்ரீனிவாசன். குரல் வடிவில் Sengamalanathan. அத்தியாயம் ஒன்று. அவர் வந்துவிட்டார். கி மு ஆயிரத்து தொள்ளாயிரம். மானசரோவர் ஏரி, கைலாய மலையடிவாரம், திபெத். சிவன் தலைக்கு மேல் விரிந்த பொன்னிற வானை அண்ணாந்து பார்த்தார். மானசரோவரின் மீது தவழ்ந்து விளையாடிய மேகங்கள் விலகி மலை வாயிலில் விழுந்து கொண்டிருந்த சூரியனை வெளிக்கொணர்ந்தன. உலகிற்கெல்லாம் ஒளியும் வாழ்வும் அளித்த கொடை வள்ளல் பணிமுடிந்து விடைபெற்றுக் கொண்டிருந்தார். தன் இருபத்தோரு வருட வாழ்வில் சிவன் வெகு சில விடியல்களை மட்டுமே தரிசித்ததுண்டு. ஆனால் அஸ்தமனம், ஆ, அவற்றை மட்டும் தவறவிடாமல் இருக்க முயல்வதுண்டு. வேறெந்த நாளாயிருந்தாலும் தன்னைச் சுற்றி பரந்து விரிந்த இயற்கை எழிலை, தகதகவென்று ஒளிவீசும் சூரியன், கண்முன்னே பிரம்மாண்டமாய் பளபளக்கும் ஏரி, பின்னணியில் கம்பீரமாய் உயரும் இமயமலைச் சிகரங்கள், இவற்றில் மனதை பறிகொடுத்து மெய்மறந்து போய் நின்றிருப்பார் வேறெந்த நாளாக இருந்தாலும். இன்றில்லை. ஏரியின் மீது லேசாக கவிந்திருந்த பாறை மேல் கட்டுமஸ்தான தன் உடலை சுலபமாக மடக்கி உட்கார்ந்தார். நீரின் மீது தத்தித்தாவி ஒளிவீசிய சூரிய கிரணங்கள் அவரது மேனியில் துலங்கிய விழுப்புண்களை வெளிச்சமிட்டுக் காட்டின. சஞ்சலமற்ற தன் குழந்தை பருவம் சிவனுக்கு நன்கு நினைவிருந்தது. இதே ஏரியின் மேற்பரப்பில் தண்ணீரை தொட்டு தொட்டு போகும் பந்து போல் பட்டும் படாமலும் கற்களை வீசும் பக்குவத்தை அவர் நன்கு கற்றிருந்தார். இன்னமும் அவரது மக்களிடையே கற்களை நீரின் சுவடே படாமல் மிக அதிக முறை, பதினேழு முறை வீசிய பெருமை அவருக்குத்தான். வேறெந்த நாளானாலும் நிலைகொள்ளாமல் தவித்த மனதின் துக்கத்தையும் மீறி வெளிப்பட்ட விடலைப் பருவ நினைவு மிகுந்த மகிழ்ச்சி அளித்திருக்கும். அதை எண்ணி ரசித்து அவர் சிரித்திருக்கக் கூடும். இன்றோ உற்சாகத்தின் சுவடே இன்றி தன் கிராமத்தை நோக்கி நடைபோட்டார். வாயிலில் மிகுந்த எச்சரிக்கையுடன் காவல் புரிந்தான் பத்ரா. சிவனின் விழிகள் எதையோ குறிப்பிட திரும்பி பார்த்தவன் வேலியில் சாய்ந்து குரட்டை விட்ட காவலர்களைக் கண்டான். உரக்கச் சபித்தவாறு அவர்களை ஓங்கி உதைத்தான். சிவன் மீண்டும் ஏரியை நோக்கி திரும்பினார். நல்ல வேளை, பத்ராவாவது கொஞ்சம் பொறுப்புணர்ச்சியோட இருக்கான். யாக் என்னும் திபெத்திய எருமையின் எலும்பினால் செதுக்கப்பட்ட சில்லம் புகைக்குழாயை வாயருகே கொண்டு வந்தவர் நீண்ட மூச்சிழுத்து விட்டார். வேறொரு சமயமாயிருந்தால் உள்ளிருந்த மரியுவானா புகை நாசி வழி ஏறி மனதை அமைதிப்படுத்தி வலியிலிருந்து தற்காலிக விடுதலை அளித்திருக்கும். இப்போதோ ம்ஹும். இடது பக்கம் ஏரியின் கரையை நோக்கினார்.
அசலூர் பயணிக்குத் துணையாக வந்திருந்த வீரர்கள் அங்குதான் காவலில் வைக்கப்பட்டிருந்தனர். பின்புறம் ஏரியும் சிவனே பொறுக்கி எடுத்த காவலர்கள் இருபது பேரும் அரணாய் நிற்க, எதிர்பாராத தாக்குதலில் அவர்கள் இறங்குவது துர்லபம். டக்குன்னு ஆயுதங்களையெல்லாம் எங்ககிட்ட விட்டுக் கொடுத்துட்டாங்க. நம்மூரு போல ரத்த வெறி பிடிச்ச மிருகங்க இல்ல இவங்கெல்லாம். அந்த அயல் நாட்டான் என்ன சொன்னான் அவன்? வார்த்தைகள் இன்னமும் காதில் ஒலித்துக் கொண்டுதான் இருந்தன. எங்கள் நாட்டிற்கு குடிபெயர்ந்து விடுங்கள். இந்த மலைகளுக்கு அப்பால் இருக்கின்றது மெலுகா என்று மற்றவர் அழைப்பர். நானோ சொர்க்கம் என்பேன். இந்தியாவின் மிக உயர்ந்த தேசம் அது. செல்வத்திலும் செல்வாக்கிலும் இணையற்றது. உலகிலேயே ஒப்புவோமையற்றது என்றே சொல்லலாம். எங்கள் நாட்டிற்கு வேற்று தேசத்தோரின் தேவை இப்போது அதிகம். உங்களுக்கு வேண்டிய விளைநிலங்களும் விவசாயத்திற்கான அனைத்து வசதிகளும் செய்து தரப்படும். இன்று உங்கள் மக்களான குணாக்கள் கரடுமுரடான இந்த வறண்ட பூமியில் தினம் செத்துச் செத்து பிழைக்கிறார்கள். நீங்கள் கனவிலும் காணாத செல்வத்தையும் நிம்மதியான வாழ்க்கையையும் மெலூகா உங்களுக்கு அளிக்கும். எங்களுக்கு எந்த பிரதியுபகாரமும் தேவையில்லை. அமைதியாக வாழுங்கள். செலுத்த வேண்டிய வரிகளைச் செலுத்துங்கள். எங்கள் நாட்டின் சட்டதிட்டங்களை காப்பாற்றுங்கள். அது போதும். இப்பேற்பட்ட நாட்டில் தனக்கு நிச்சயம் தலைமை பதவி அளிக்கப்பட மாட்டாது என்று சிவனுக்குத் தோன்றியது. தலைவனா இல்லேனாத்தான் என்ன? அது என்ன அவ்வளவு பெரிய விஷயமா? ஆனால் அவரது மக்கள் வேற்று நாட்டின் சட்டங்களின்படிதான் நடந்து கொள்ள வேண்டியிருக்கும். அன்றாடம் உழைத்துதான் வாழ வேண்டியிருக்கும். தினந்தினம் உசுருக்கு போராடுறதை விட அது எவ்வளவோ மேல்தானே. புகைக்குழாயை மேலும் உறிஞ்சினார். இழுத்த புகை கொஞ்சம் விலக கிராமத்தின் நட்ட நடுவே தன்
Sample complete. Ready to continue?